ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போகிற வீடியோ ரெகுலராக கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ரவுடி பாய்ங்க. நல்ல ஒரு 12 மாதங்களான நல்ல ஒரு குதிரை உடம்புல, நல்ல ஒரு நல்ல 4 கால் பாய்ச்சலில், நல்ல ஒரு வெறப்பில் பார்த்தீங்கன்னா கல் நல்ல சுட்டி, நல்ல வெறப்பு, நல்ல கட்டை மூஞ்சில், ஒரு ரெட்டத்தமிழ் உடம்புல, நல்ல நைஸ் தோல், நல்ல தெளிவான கண்ணுங்க. நல்ல தெளிவான கண்ணு. கண்ணு பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல வேகம். இப்போ 4 கால் பார்த்தீங்கன்னா நல்லா 4 கால் கருங்காலோட, நல்ல நைஸ் தோலில், நல்ல கருவினியோட பார்த்தீங்கன்னா நல்லா கட்டை மூஞ்சி, தெளிவான கண்ணு. நல்லா பார்த்தீங்கன்னா வாலை தூக்கி எடுத்துக்கிட்டே ஓடுறதே பார்த்தீங்கன்னா நம்ம விரட்ட கூட இல்லைங்க, அவ்வளோ வேகங்க. நல்ல கண்ணாக வேணும், தெளிவான கண்ணாக வேணும், ஒரு 12 மாதங்களில் ரேஸ்க்கு உகந்த கண்ணாக வேணும் அப்படின்னு தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாங்க. உங்களுக்கு வேணுங்கிறீங்க மேலே கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணி பேசுங்க. இந்த ஒரு கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா சுழி சுத்தமான கண்ணு, நல்ல விறப்புன்னு பார்த்தீங்கன்னா நல்ல கால் எடுத்து வைக்கணும். நல்ல 12 மாதங்கள் நல்ல ஒரு 12.5 புடி பக்கம் அவ்வளோ பெருவிட்டுங்க. நல்ல கண்ணாக வேணும், தெளிவான கண்ணாக, நல்ல ஷோ குவாலிட்டியான கண்ணாக வேணும், நல்ல ரேஸ்க்கு உகந்த கண்ணாக வேணும், ரேஸ் ஜல்லிக்கட்டு அனைத்துக்கு உகந்த கண்ணாக வேணுங்க தேர்வு தேர்வு. இந்த கண்ணு இருக்க பார்த்தீங்கன்னா தீரன் கேட்டில் ஃபார்ம், கரூர் வந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திரன கிராமத்தில் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலிமா பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் தாங்க. நம்ம சொல்லுவோம். நம்ம சொன்னது வந்து சொன்ன மாதிரி இருக்கும். சுழி சுத்தமாக, குறப்படுறதோ 8 பற்கள் தெளிவாக, குறக்கடவு இருக்காதுங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க. சீக்கு அதாவது வேறு தப்பு தவறு எதுவும் இருக்காதுங்க. ஆனால் வேணுங்கிறீங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். உங்கள் கடுத்தில் கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. நல்ல தெளிவான கண்ணாக வேணும், நல்ல வேகத்தில், நல்ல சுறுசுறுப்பில் இழுத்தே பிடிக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ வேகங்க. நம்ம மிரட்டவோ எதுவும் இல்லைங்க. நல்ல துடிப்புங்க. ஆனால் நல்ல கண்ணாக வேணும், ஒரு நல்ல வேகத்தோடு வேணும். 4 கால் பார்த்து 4 கால் நல்ல கருங்காலில் பார்த்து நல்லா நிமிர்ந்து நிற்கிற பார்த்தீங்கன்னா நல்ல கண்ணாம்புள்ளி திறப்போட நல்ல தெளிவான கண். அதனால் இந்த கண்ணு தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யணும். கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நீங்கள் வேணுங்கிறீங்க மேலே வாங்க, இல்லை நேரில் வந்து பார்த்தாலும் சரி கால் பண்ணிட்டு வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாதங்களான நல்ல ஜோடியில் ஒரு சின்ன விலையில் நல்ல ஜோடி கண்ணுங்க. ஒரு 30 ரூபா பட்ஜெட்டில் ரெண்டு அப்படியே ரெட்டை கண்ணாட்டம், நல்ல கொம்பு தலை, 4 நல்ல கொம்புகள் ஒரு சில நல்ல ஒரு பால் மயில கண்ணும் ஒரு செவலை கண்ணுங்க. நல்ல நல்ல மாடாக, பெருவெட்டு மாடாகவோ சின்ன விலையில் வேணும், ஒரு குரங்காடு மேப்பில் வேணும், கைப்பக்குவமாக கொண்டு வரணும் அப்படின்னு வேணுங்கிறீங்க. இந்த கண்ணை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 30,500 வாங்க. இருக்கிற பார்த்தா தீரன் கேட்டில் ஃபார்ம், கரூர் கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திரன கிராமத்துக்குங்க. நீங்கள் வேணுங்கிறீங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க. அனைத்து மாவட்டங்களும் ஜாயின் வாடகை வசதி சேர்த்து தரப்படுங்க. நம்ம சொன்ன மாதிரியே நம்ம ஜாயின் என்ன வாடகை கேட்குறோமோ ஜாயின் வாடகை மட்டும்தாங்க நம்ம சொன்னீங்க, ஜாயின் வாடகை பண்ணி கொடுத்துலாங்க. நம்ம ஒரு வாரமோ ஒரு 5 நாளோ 4 நாளோ வச்சிருக்க வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. ஆனால் வேணுங்கிறீங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். அனைத்து மாவட்டங்களும் ஜாயின் வாடகை வசதி செய்து தரப்படுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 30,500. குற்றம் குறக்கடவோ 8 பற்கள் அனைத்தும் தெளிவாக இருக்குதுங்க. குறக்கடவு இல்லைங்க.
அதனால் நல்ல கன்னாக வேணும், தெளிவான கன்னாக வேணும். ஒரு குரங்காட்டு மேப்பில் நல்ல மேப்பு கையில் வந்து வச்சுருந்து இப்போ சின்னங்கள்லேருந்து வளர்த்தி பார்க்கணும். நண்பர்கள் தேவை சின்னமாக தேவை. இந்த கண்ணோட விற்பனை விலை 30,500 ரூவாங்க. ஆனால் வேணுங்கிறீங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம ஃபார்ம் இருக்கும் பார்த்தீங்கன்னா தீரன் கேட்டல் ஃபார்ம், கரூர்லேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் பவித்திரம் என்ன கிராமத்துக்கு. கரூர்லேருந்து கரெக்டாக கோயம்புத்தூர் பைபாஸில் ஒரு 8 கிலோமீட்டருங்க. பவித்திரம் கிராமத்துக்குங்க. வேணுங்கிறீங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நீங்கள் நேரில் வரணும்னா காலையில் 6 மணி டு சாயந்தரம் 6 மணி வரைக்கும் என்ன வேணால் வந்து பார்க்கலாங்க. ஆனால் வேணுங்கிறீங்க மேலே.